இப்போ நம்ம கேரளா ஃபிஷ் கறி பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம கேரளா ஃபிஷ் கட்லெட் பார்க்கலாம். யூஸ்வலாக கட்லெட்னா பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்ருப்பாங்க. கிடையவே கிடையாது. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபிஷ் கட்லெட்டுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். முதல்ல இதுக்கு ஃபோர்மோஸ்ட் is நமக்கு தேவையானது மீன். இது வந்து நான் வந்து ஃபிஷ்ஷை வந்து நல்லா வேக வச்சுட்டு உதிரி உதிரியாக பண்ணி இந்த கப்பில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையானது பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நறுக்குனது, இஞ்சி, பூண்டு, இது வந்து முட்டையோட வெள்ளை, முட்டையோட வெள்ளையும் பிரெட் க்ரம்ஸும். இது வந்து கட்லெட்டை வந்து அந்த ஃபோல்டுக்காக, இல்லாட்டி உதிரி உதிரியாக வந்துடும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த எக்கோடைய யோக் யூஸ் பண்ணுறோம். இது வந்து பிரெட் க்ரம்ஸ் அதில் துவைச்சி எடுக்க ஸோ that உடையாமல் வரும் கட்லெட்டு. இப்போ அடுத்ததாக நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு எவ்வளோ ஈஸியாக பார்க்கலாமோ அவ்வளோ ஈஸியாக நம்ம பார்த்துடலாம். நம்ம ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நம்ம சமையலில் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, முதல்ல நம்ம என்ன சமைக்கிறோன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அந்த சமையலுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம ரெடியாக வச்சுட்டா சமைக்கிறது ஈஸியாகிடும். இப்போ நம்ம இதெல்லாம் ஈஸியாக நம்ம ரெடியாக வச்சுட்டா சமைக்கிறது ஈஸியாகிடும். இப்போ நம்ம இதெல்லாம் ஈஸியாக வச்சுட்டோம். அதனால் ஒன் பை ஒன் நம்ம ஆட் பண்ணி சமைக்கலாம். ஃபஸ்ட் இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி இது கேரளா ஃபிஷ் கறின்றதுனால நம்ம தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் முதல்ல போட்டுக்கிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மீன் கட்லெட்டுக்கு வேண்டிய இது வந்து நம்ம அந்த இதை ரெடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை போட்டுட்டோம். எண்ணெய் சூடாயிட்ருக்குது. அதில் லேசாக கொஞ்சோண்டு கடுகு போட்டுட்டோம். கடுகு பொரியுது. பொரிஞ்சதும் அடுத்ததாக தள்ளி நில்லுங்க, கடுகு கண்ணில் படும். கடுகு பொரிஞ்சதும் நம்ம சின்ன வெங்காயம், ரெண்டு வெங்காயம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட் வரும். இதில் கட்லெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய நீங்கள் வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஃப்ளேவர் நல்லா வரும். நல்லா இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக நல்லா செவக்க வறுத்துக்கணும். இதுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பச்சை பூண்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த பூண்டில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. பூண்டு வந்து நம்ம இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹார்ட் அட்டாக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதனால் எவ்வளோ பூண்டு போட்டிங்கனாலும் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இப்போ நான் இதில் தாராளமாக பூண்டு யூஸ் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் இருக்குது, பூண்டு வந்து கேஸ் எல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணும். இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுறோம். உருளைக்கிழங்குல கேஸ் இருக்குதுன்னு பொதுவாக யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஒரு 40 வயசு ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக பூண்டு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கேஸை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் பூண்டு is very very important. தினமும் காலையில் வெறும் வயிற்றுல கூட ஒரு பூண்டு சாப்பிட்டிங்கன்னா உங்கள் இதய ஹார்ட் அட்டாக்கெல்லாம் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். அதனால் தயவு செஞ்சு பூண்டு இஷ்டப்படுறவங்களும் இஷ்டப்படாதவங்களும் ஒரு பூண்டை காலையில் சாப்பிட்டா ஆரோக்கியத்துக்கு மிக நல்லது.
இப்போ நல்லா இஞ்சி இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிட்டு வருது. இதில் கட்லெட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா மெதமாக வதங்கினா போதும். ஏன்னா நம்ம இது எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். அப்போ பொரியும்போது வந்து எண்ணெயிலையும் அது கொஞ்சம் ஃப்ரை ஆகிடும். இப்போ நல்லா பூண்டும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதனோட நம்ம பச்சை மிளகா எப்பவும் சொல்கிற மாதிரி தேவைக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் வந்து பச்சை மிளகா ஜாஸ்தி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா இப்போ நல்லா போட்டு நல்லா வதக்கிட்டோம். இந்த வதக்கல் கூட நம்ம ரெடியாக வச்சுருக்கிற ஸ்மாஷ்ட் பொட்டேட்டோ அதை வந்து நம்ம இதனோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு இதனோட நல்லா பிளெண்ட் ஆக்கிக்கணும். நல்லா ஸ்மாஷ் பண்ணி இதனோட நல்லா பிளெண்ட் ஆகணும். இல்லாட்டி உருளைக்கிழங்கு தனியாக இருக்கும், வெங்காயம் சேராமல் இருக்கும். இதை நம்ம நல்லா வதக்கிட்டே வரோம். இது ஓரளவுக்கு இதனோட பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம ரெடியாக வச்சுருக்க மீன் வந்து ரொம்பவும் குழ குழன்னு போட்டுறாதீங்க. கொஞ்சம் கிறிஸ்பியாக வாயில் போடும்போது மீனோட ஃப்ளேவர் தெரியணும். அதனால் ரொம்ப குழைச்சிடாதீங்க. இது மாதிரி உதிரி உதிரியாக இது பண்ணிக்கோங்க. பண்ணி இதை நல்லா உதிரி உதிரியாக போட்டுக்கோங்க. எவ்வளோ மீன் வேணாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு குழச்சிட்டு நிறையவே மீன் போடலாம். ஆக்சுவலாக ஏன் உருளைக்கிழங்கு இதில் போடுறீங்கன்னு கேட்பீங்க. மீன் மட்டும் கட்லட் பண்ண முடியாது, அதுக்கு ஒரு பைண்டிங் ஏஜென்ட் தேவை. அதுக்காக தான் நம்ம இதில் உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணுறோம். இதை நல்லா பைண்ட் பண்ணிடணும். நல்லா பைண்ட் பண்ணிட்டோம் மோராலஸ். இது கூட மஞ்சத்தூள் தேவையான அளவு மஞ்சத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து மீனில் கொஞ்சம் வாசனை இருந்தால் கூட அந்த வாசனை எடுத்துரும் மஞ்சத்தூள். அதனால் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு, ஓவராக போட்டுருந்தீங்கனாலும் ஒரு மாதிரி கசக்கும். இதை இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு நம்ம எல்லாமே நல்லா யோசிச்சிட்டோம். யோசிச்சுட்டு கடைசியாக நம்ம போட வேண்டியது உப்பு. ஜாஸ்தியாக வேணுங்க உப்பு போட்டுக்கலாம். யூஸ்வலாக உப்பு கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பிபி எல்லாம் குறையும். உப்பு வந்து பிபியை கூட்டும். அதில் பிபி பேஷண்ட்ஸு உப்பு கம்மியாக யூஸ் பண்ணுறது அவங்க உடம்புக்கு நல்லது. இப்போ பொதுவாக ஃபிஷ்ஷுனாலே பசங்க ஃபிஷ்ஷு ஒன்று நாருன்னு சாப்பிட மாட்டாங்க, முள் இருக்குன்னு சாப்பிட பயப்படுவாங்க. ஃபிஷ்ஷுன்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது, இது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஃபிஷ் நிறைய சாப்பிட்டா கண் பார்வை நல்லா பளிச்சுன்னு இருக்கும், பசங்க சுறுசுறுப்பாக படிப்பாங்க. அதனால் இந்த மாதிரி மீன் குழம்பாக கொடுக்காம இந்த மாதிரி கட்லட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு இந்த மாதிரி கட்லட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ இது நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் நம்ம இதை ஆறுனதும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் கேப் கொடுத்தீங்கன்னா ஆறிடும். இப்போ கட்லட் பண்ணுறதுனுடைய பேஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலா சூடு ஆறுறதுக்குள்ளே நான் உங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். வழக்கமாக உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸ்னால் பசங்க பொதுவாக எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஆக்சுவலாக நம்ம எல்லோரும் நினைப்போம் இது பெரிய விஷயம் இது பண்ணுறதுன்னு. ஒன்றுமே கிடையாது, இது ரொம்ப சிம்பிள். இந்த ஃபிங்கர் சிப்ஸ் பண்ணுறது உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா ஃபிங்கர் ஸ்லைஸில் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மைக்ரோ ஓவன் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா 5 நிமிஷம் மைக்ரோவேவ் பண்ணிவிடுங்க. அந்த மைக்ரோவேவ் பண்ண உருளைக்கிழங்கை எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக ரெட்டாக வந்ததுமே, நல்ல பொன்னிறமாக வந்ததும் உருளைக்கிழங்கு எடுத்து இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு அது கூட உங்களுக்கு மிளகாத்தூள் உப்பும் போட்டு நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் டொமேட்டோ சாஸர் வச்சிங்கன்னா ஃபிங்கர் சிப்ஸ் ரெடி. இப்போ வந்து நம்ம அந்த மீனையும் உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக நம்ம உருட்டை பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து கட்லெட் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பு நீங்கள் பண்ணிக்கலாம். வழக்கமாக நம்ம எல்லாருமே கட்லெட்னா இந்த மாதிரி ஷேப் தான் பண்ணுவோம். இப்படியும் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு நீட் வேணும்னா ரோல் இது மாதிரியும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் எந்த மாதிரி ஷேப் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் பண்ண விரும்புகிறது இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப், ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா பால்ஸையும் இந்த மாதிரி ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எவ்வளோ பெருசு வேணாலும் பெருசு பண்ணிக்கலாம். நான் இப்போ இது சின்ன சின்னதாக பண்ணுறேன், அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சீக்கிரமும் பொரிஞ்சு வரும். அதனால் சின்ன சின்னதாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் நமக்கு வேண்டிய அளவுக்கு என்னென்ன ஷேப் வேணுமோ நம்ம பண்ண. ஈவன் உங்களுக்கு ஹார்ட் ஷேப் வேணுன்னா கூட மோல்டு விற்கிது, அந்த மோல்டில் போட்டு ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஹார்ட் ஷேப் வரும். கட்லெட் எந்த ஷேப்பில் வேணாலும் இருக்கலாம். இப்போது இந்த மாதிரி பண்ணதை நம்ம முதல்ல அப்புறம் என்ன பண்ணணும், முட்டையோட வெள்ளை. இது முட்டையோட வெள்ளை நான் ஏற்கனவே தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு இதை ஒன்று போட்டு, இது எதனாலன்னா முட்டை வந்து இதில் கவர் ஆகும்போது எண்ணெயில் போடும்போது உறிஞ்சும் பொடிஞ்சும் வராது. அதுக்காக தான் நம்ம வந்து எக் யோக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாமே பண்ணி எடுத்துக்கலாம். அவசரப்படாமல் பண்ணுங்கள், இல்லாட்டி உதிரத்துக்கு சான்சஸ் are there.
பக்குவமாக எல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ ஃபிஷ் கட்லட்டோட யூஸ்வலாக சாஸ் வச்சு சாப்பிட்லாம். சிலவங்க சட்னி கூட பண்ணி சாப்பிடுவாங்க, புதினா சட்னி. நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணாலும் பண்ணலாம். நான் இப்போ இதனுடைய டொமேட்டோ சாஸ் தான் வச்சு சாப்பிட போகிறோம். அதனால் நான் வேறு எதுவும் சாஸு ரெடி பண்ணலை, ஒன்லி டொமேட்டோ சாஸ். இதை இப்போ நீங்கள் மோர் டெக்கரேட்டிவ் பண்ணணுன்னா அது மேலே ஒரு ஒரு முந்திரி பருப்பை கொஞ்சம் அப்படி ப்ரெஸ் பண்ணி வைக்கலாம். அப்போ உறிஞ்சி வராது. முந்திரி பருப்பு வேணால் முந்திரி பருப்பு வைக்கலாம், பாதாம் பருப்பு வேணால் பாதாம் பருப்பு வச்சுக்கலாம். சிலவங்க ஈவன் வேர்க்கடலை கூட வைப்பாங்க. அது உங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நட்ஸ் இல்லாமல் கூட நீங்கள் பொரிச்சிக்கலாம். கேரளான்னதுமே நமக்கு ஞாபகம் வருது ஃபிஷ்ஷு தான். அதனால் நம்ம ஃபிஷ் எடுத்திருக்கோம் இன்றைக்கி. இது இல்லாமல் நீங்கள் பன்னீரும் ஃபிஷ்ஷுக்கு பதில் நீங்கள் பன்னீர் யூஸ் பண்ணலாம். வெஜிடேரியன்னா பன்னீர் யூஸ் பண்ணலாம். பட்டாணி யூஸ் பண்ணி பீஸ் கட்லட் பண்ணலாம். ஈவன் பீட்ரூட் யூஸ் பண்ணி பீட்ரூட் கட்லட் யூஸ் பண்ணலாம். கலர் ரொம்ப அழகாக இருக்கும், பசங்களும் சாப்பிட இஷ்டப்படுவாங்க. இப்போ எண்ணெய் லேசாக சூடாயிடுச்சு. நம்ம ரவுண்ட் பண்ண முதல்ல சூடாச்சான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். சின்ன ஒரு பீஸ் போட்டு பார்க்கலாம். நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இந்த கட்லெட்டை ஒன்றுன்னா எண்ணெயில் போடலாம். எண்ணெய் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க. சேஃபாக நம்ம சமைக்கணும். ஹெல்த்தியாகவும் சமைக்கிற மாதிரி சேஃபாகவும் நம்ம சமைக்க கற்றுக்கணும். எண்ணெயில் சமைக்கும்போது பசங்களை பக்கத்தில் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. ஃபிஷ்ஷும் பொட்டேட்டோ எல்லாம் கலந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இது பார்க்கும்போது அந்த வாசனை கேட்கும்போது சாப்பிடணும்னு தோணும். அதால் யாராவது கெஸ்ட் வந்தால் கூட நீங்கள் இதெல்லாம் ப்ரிப்பேராக வச்சுருந்தீங்கன்னா கட்லட் பண்ணுறது வெரி வெரி ஈஸி. நம்ம வழக்கமாக கடையில் போனால் கட்லட் ஆர்டர் பண்ணி நம்ம சாப்பிட நினைப்போம். அது ரொம்ப கஷ்டமான விஷயம்னு கிடையவே கிடையாது. நம்ம வீட்டில் இதை ரொம்ப ஈஸியாக சுலபமாக நம்ம பண்ணலாம். எவ்வளோ வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். ஈவன் காலிஃப்ளவர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ப்ரொக்கோலி ஆட் பண்ணிக்கலாம், கார்ன் கூட ஆட் பண்ணிக்கலாம். கார்ன் போடும்போது ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப மனசில் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, கார்ன் எண்ணெயில் போட்டதுமே பொரிக்கும், தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் கார்ன் வடை எல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தள்ளி நின்று நீங்கள் சமைக்கிறது நல்லது. பொன் வறுவலாக வந்துட்டுருக்கு, நீங்கள் பார்க்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு, நல்ல ஃப்ளேவரும் வருது. நம்ம அது மெல்லமாக திருப்பி போடலாம். இல்லாட்டி என்ன ஆகும்னா முந்திரி பருப்பு அதுலேருந்து கீழே சான்சஸ் இருக்குது.
ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். எடுக்கும்போது கேர்ஃபுல்லாக எடுக்கலாம். முந்திரி பருப்பு கீழே விழுந்தாலும் கவலைப்படாதீங்க, மறுபடியும் அதை எடுத்து நம்ம அது மேலே வச்சுக்கலாம். யூஸ்வலாக சூடு ஜாஸ்தியானதும் முந்திரி பருப்பு கீழே விழுந்துடும், கவலைப்பட வேண்டாம். நம்ம மறுபடியும் அதை எடுத்து மேலே வச்சுக்கலாம். இந்த எபிசோடில் நம்ம ஃபிஷ் கறியும் ஃபிஷ் கட்லெட்டும் பார்த்துருக்கோம். ரெண்டும் நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி சாப்பிடுவீங்கன்னு நம்புகிறேன்.